வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் கிறிஸ்டியனூடாக உங்களை சந்திக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் கிறிஸ்டியில் என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உலகிலேயே வந்து மிக உயரமான நீர்வீழ்ச்சி பற்றி உங்களுக்கு தெரியுமா? தெரியலை அப்படின்னு சொன்னாலும் பாருங்கள், தெரிஞ்சுக்கிட்டாலும் இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து தெரியறதுக்கு இருக்கும். அதையும் தொடர்ச்சியாக காணொலியை பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரிஞ்சு கொள்வீங்க. இப்போ வாங்க நாம் எது எங்கே இருக்குது அந்த உயரமான நீர்வீழ்ச்சி அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா உயரமான நீர்வீழ்ச்சி வந்து தென் அமெரிக்கா கண்டத்தில் உள்ள வெனிசுலா நாட்டில் தான் இந்த ஏஞ்சல் நீர்வீழ்ச்சியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா சுமார் 979 மீட்டர் உயரமுள்ள இந்த நீர்வீழ்ச்சியில இருந்து ஒரு துளி தரையை வந்து அடைய 14 வினாடிகள் எடுக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நீர்வீழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா தெபுய் எனும் செங்குத்து மலைச்சரிவினூடாக பாய்கிறதா. அதாவது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்த நீர்வீழ்ச்சி வந்து நீரை பாய்ச்சி வருகிறதாகவும் சொல்லப்படுகிறது. ஆரம்பத்தில் இந்த நீர்வீழ்ச்சியை வந்து இந்த இடத்தை அண்டிய செவ்விந்தியர்கள் வந்து சுருண்மேரு என்று அழைத்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதுக்கு பிறகு 1935ஆம் ஆண்டு தான் வந்து அமெரிக்க விமானியான வந்து ஜிம்மி ஏஞ்சல் என்பவர் வந்து தங்கத்தை தேடி மலைகளின் மேல் வந்து பறந்து திரிந்த போதும் இவ் நீர்வீழ்ச்சியை வந்து கண்டுதான் அதை வந்து உலகின் பார்வைக்கு வந்து கொண்டு வந்தாராம். அதனால் தான் இது வந்து ஏஞ்சல் என்ற பெயருடன் வந்து அவரின் நினைவாகத்தான் இந்த நீர்வீழ்ச்சி வந்து இன்று வரை வந்து அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இறைவன் படைத்ததிலே வந்து எண்ணற்ற அதிசயங்கள் உலகத்துல வந்து இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதுல வந்து இதுவும் ஒன்றாகத்தான் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்களும் இந்த நீர்வீழ்ச்சியை பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து நாம வெனிசுலா நாட்டுக்கு தான் போகணும். ஸோ அந்த மாதிரி போகிறதுக்கெல்லாம் நமக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரியல. இருந்தாலும் வந்து இந்த மாதிரியான கிறிஸ்டிகள் ஊடாக வந்து நம்ம பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு, அதனுடைய கிறிஸ்டிகளை வந்து தெரிஞ்சு கொள்றதுல நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லையா? ஸோ இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக சுவாரஸ்யமாக உங்களோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.